வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி: சாந்தி யோகம் கொடுப்பதும் புண்ணியமே. குண்டலினி யோக பயிற்சியை இன்றைய விஞ்ஞான காலத்திற்கு ஏற்ற வகையில் குடும்ப வாழ்வில் ஈடுபட்டுள்ள எல்லோரும், எம் மதத்தவரும் 14 வயதிற்கு மேற்பட்ட ஆண் பெண் இரு பாலரும் பின்பற்றுகிற வகையில் எளிமைப்படுத்தி தந்துள்ளார்கள் vethathiri maharishi அவர்கள். இந்த முறையில் ஏற்கனவே குண்டலினி சக்தி எழுப்ப பெற்ற முறையாக பயிற்று வைக்கப்பட்ட ஆசிரியர் தனது தவ ஆற்றலை பயன்படுத்தி தனது உயிர் சக்தியை கொண்டு அழுத்தம் கொடுத்து பயிற்சியாளரின் முதுகு தண்டு வழியாக காந்தத்தை கொண்டு இரும்பை இழுப்பது போல் ஒருவரது உயிர் சக்தியை மூலாதாரத்திலிருந்து மெதுவாக மேலே கொண்டு வந்து புருவ மத்தியில் நிறுத்துகிறார். இது ஆக்கினை தீட்சை எனப்படும். அங்கேயே கவனிக்கும் பயிற்சியாளரின் மனதிற்கு உயிரின் இயக்கம் ஒரு நுண்ணிய அழுத்த உணர்வாக கிடைக்கும். தொடர்ந்து செய்து வர நன்றாக விளங்கும். ஆக்கினை thavam குண்டலினி யோகத்தில் முதல் படி இது. இந்த தீட்சையை ஆசிரியர் தொட்டு கொடுப்பதால் இதற்கு ஸ்பரிச தீட்சை என்று பெயர். இது கோழி தனது முட்டைகளை ஸ்பரிசத்தால் காத்து குஞ்சுகளை வெளிக்கொண்டு வருவதை போன்றது. ஆக்னா சக்கரத்தை மெய்ஞானம் என்ற அருட்கோயிலுக்குள் புகும் வாயில், மெய்ஞானம் என்ற அருட்கோயிலுக்குள் புகும் வாயில் என்று யோக நூல்கள் ஆக்னா சக்கரத்தை கூறுகின்றன. இந்த தவத்தினால் உயிருக்கு விழிப்பு நிலை பேறு கிடைக்கின்றது. புலன்களை கடந்து நிற்கும் வல்லமை பெறுகிறது. அறிவின் திறன் நாளுக்கு நாள் கூடும். சாந்தி thavam. எளிய முறை குண்டலினி யோகத்தில் சாந்தி thavam மிக முக்கியமானது. மூலாதாரத்தில் உறங்கி கிடந்த குண்டலினி சக்தி ஆக்கினையில் இயக்கம் பெற்று சில சமயம் உடல் தாங்கும் ஆற்றலுக்கு மேலாக ஓங்கும். அப்போது குண்டலினி சக்தியை மேலே எழுப்பியது போல் ஆசிரியர் மீண்டும் அதனை ஆக்கினையிலிருந்து மூலாதாரத்திற்கு கீழே இறக்கிவிட வேண்டும். எனவே இதனை இறங்குபடி thavam என்றும் சொல்லப்படுகிறது. பயிற்சியாளருக்கு ஆக்கினை தீட்சை கொடுத்த ஒரு ஆசிரியர் மறவாமல் சாந்தி யோகத்தின் மூலம் மேலே எழுப்பிய குண்டலினி சக்தியை மூலாதாரத்திற்கு இறக்கிவிட வேண்டும்.
இவ்வாறு இறக்கி விடாமல் விட்டுவிட்டால் அது சிலருக்கு முதுகு தண்டில் சில உடல் உபாதைகளை ஏற்படுத்தும். இது ஒரு துன்பம் கொடுக்கும் செயலாக இருப்பதால் இதுவும் பாவச் செயலே ஆகும். இந்த துன்பச் செயலை போக்குவது ஒரு புண்ணிய செயலும் ஆகும். எனவேதான் ஆக்கினை தீட்சை கொடுக்கும் தவ ஆசிரியர் மறவாமல் சாந்தியும் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இருவரது தொடர்பு எண் மற்றும் விலாசங்களை குறிப்பெடுத்து வைக்க வேண்டும் என்று அருட்தந்தை கூறியுள்ளார். குண்டலினி சக்தி மூலாதாரத்துக்கும் ஆக்கினைக்கும் இடையே எங்கு வேண்டுமானாலும் தேங்கி தடைப்பட்டு நிற்கும் வாய்ப்பு இருப்பதால் சாந்தி யோகம் கட்டாயம் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். சாந்தி கொடுத்த பிறகும் குண்டலினி சக்தி தேக்கத்தினால் துன்பப்படும் வாய்ப்புள்ள அன்பர்களுக்கு கிளியரன்ஸ் கொடுக்கும் வழிகளையும் அருட்தந்தை போதித்துள்ளார். தவக்கனலை இறக்கி சாந்தி தருவதால் சாந்தி thavam என்று பெயர் பெற்றது. இதன் பிறகு பயிற்சியாளர் வேண்டும் போது குண்டலினி எனும் தனது உயிர் சக்தியை ஆக்கினையிலோ அல்லது மூலாதாரத்திலோ வைத்து thavam இயற்றும் வல்லமையை பெறுகிறார். சாந்தி தவத்தின் மூலம் தவ ஆற்றல் உடல் ஆற்றலாக மாற்றம் பெறுகிறது. அது உடல் நலனுக்கும் நோய் எதிர்ப்புக்கும் பயன்படுகிறது. உடல் வலி, அஜீரணம் போன்ற சாதாரண நோய்கள் சாந்தி தவத்தால் நீங்குகின்றன. மலச்சிக்கல் விலகுகிறது. இறைஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல்நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பாக சாந்தி யோகம் கொடுப்பதும் புண்ணியமே என்று ஒரு ஆழ்ந்த அரிய ஒரு சிந்தனையை இன்று சிந்திக்க இருக்கிறோம். யோகம் என்பதிலே அஷ்டாங்க யோகம் என்று பதஞ்சலி மகான் கொடுத்திருக்கிறார். அதில் இயமம் நியமம் ஆசனம் பிரணயாமம் முடிந்த பிறகு இரண்டாவது பகுதியாக பிரத்யாகாரா தாரணா dhiyanam என்று அந்த தியானத்தை ஏழாவது இடத்தில் வைத்தார். அப்பொழுதுதான் dhiyanam என்பது கொடுக்கப்பட வேண்டும் என்பது இதுதான் யோக சூத்திரத்தில் இருக்கக்கூடியதாக இருந்தது. நமது முன்னோர்கள் சித்தர்கள் அனைவரும் அப்படித்தான் அவர்கள் இந்த யோகத்தை கொடுத்து வந்தார்கள்.
அப்படி பார்க்கும் பொழுது இயமம் நியமம் என்பதிலேயே 95% மக்கள் அதிலிருந்து வெளியேறிவிடக்கூடிய சூழ்நிலை வரும். இன்றைய குடும்ப சூழ்நிலையில் இருக்கக்கூடிய வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த இயமம் நியமம் என்பதிலிருந்து அங்கு வெளியே வருவது என்பது கடினமான காரியமாக இருக்கும். அப்போ அது யாருக்கு சாத்தியமாக இருந்தது? ஒரு சந்நியாசம் என்ற நிலையை அடைந்து அங்கு சென்றவர்கள்தான் அந்த இயமம் நியமம் என்ற நிலைக்கு வந்தார்கள். அப்போ அந்த நிலைக்கு வந்த பிறகு ஆசனம் பிராணாயாமம் என்பது கொடுக்கப்பட்டது. அப்போ பாருங்கள், ஆசனம் பிராணாயாமமே இயம நியமத்துக்கு பின்னாடி தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இப்படி கொடுக்கும் பொழுது எங்கேயோ லட்சத்தில் ஒருவருக்குத்தான் இந்த குண்டலினி யோகம் என்பது கிடைக்கக்கூடியதாக அமைந்தது. அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள் பார்க்கிறார்கள், இப்படி கொடுத்தால் இந்த யோகம் எப்படி இந்த உலக மக்களுக்கு சென்று சேரும்? இந்த யோகமே கொடுக்கப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை அது என்ன ஆகிறது என்று சொன்னால், இந்த உலக இயல் வாழ்க்கையிலே ஒரு மயக்கமான வாழ்க்கையின் உச்சத்தில், துன்பத்தின் உச்சத்துக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய சமுதாயமாக மாறிவிடுகிறதே. இந்த சமுதாயத்தை அந்த துன்ப நிலையில் இருக்கக்கூடிய வாழ்க்கையிலிருந்து திருப்ப வேண்டும். அனைவரும் அதிலிருந்து மாற்றம் பெற வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் அமைதி பெற வேண்டும் என்ற ஒரு விரிந்த மனம் கொண்டவர் vethathiri maharishi. அப்போ அவர் சிந்திக்கிறார், எப்படி இதை கொடுப்பது? இந்த யோகம் எல்லோருக்கும் சென்று அடைய வேண்டுமே, அதற்கு எப்படி கொடுப்பது என்று அவர் பல ஆண்டு காலமாக சிந்தித்து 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 அவர் கொடுத்த ஒரு கொடைதான் இந்த எளிய முறை குண்டலினி யோகம் என்பது. இது ஒரு பெரிய இந்த சமுதாயத்துக்கு அவர் செய்த ஒரு புண்ணியம். இந்த எளிய முறையாக மாற்றி இது கொடுத்ததே புண்ணியம். அந்த புண்ணியத்தில் இந்த சாந்தி யோகம் என்பது அதைவிட அரிய புண்ணிய செயல் என்று சொன்னால் இந்த சாந்தி யோகம். maharishi அவர்கள் சொல்லுவார்கள், இந்த சாந்தி யோகம் என்பது ஒன்று மட்டும் எனக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் நான் இந்த எளிய முறை குண்டலினி யோகத்தை இந்த இல்லறத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கொடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை என்று சொல்வார். அதுவும் குறிப்பாக இந்த சாந்தி யோகம் என்பது மட்டும் இல்லை என்று சொன்னால் பெண்களுக்கு குண்டலினி யோகம் கொடுத்திருக்கவே முடியாது. பெண்களெல்லாம் குண்டலினி யோகத்துக்கு தகுதி அற்றவர்கள் என்று இருந்த சமுதாயத்திலே அனைத்து பெண்களுக்கும் இந்த குண்டலினி யோகத்தை maharishi கொடுத்தார்கள் என்று சொன்னால், இந்த சாந்தி யோகம் என்ற ஒரு புண்ணிய செயலை வைத்துத்தான் அவர்கள் இதை கொடுத்தார்கள். இதை பல தடவை சொல்லியிருக்கிறார்கள்.
ஆக இன்று மனவளக்கலை என்று வேதாத்திரியத்தில் இருக்கக்கூடிய இந்த குண்டலினி யோகம் வெற்றி பெறுவதற்கு ஒரு அரிய யோகம் சாந்தி யோகம். சரி, இப்போது ஏன் இது அந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெற்றது என்று maharishi சொல்கிறாங்கன்னா, இங்கு நாம் உடற்பயிற்சி நேரடியாக கொடுத்து விடுகிறோம். ஆசனம் பிராணாயாமம் ரெண்டும் நம்ம முதல்ல கொடுத்துறோம். என்ன பண்ணிட்டோம், முதல்ல இயமம் யமம் அங்கே ஸ்கிப் ஆயிடுச்சு. இப்போ அஷ்டாங்க யோகமே என்ன ஆகுது, அது மாற்றி கொடுக்கப்படுகிறது. ஒரு பதஞ்சலி மகான் கொடுத்திருக்கக்கூடிய அந்த யோக சாஸ்திரத்தையே அதை சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா அதற்கு எவ்வளவு பெரிய யோக நிலையில் எவ்வளவு காலமாக அவர் சிந்தித்திருக்க வேண்டும் maharishi அவர்கள். அப்போ அவருடைய காலம் முழுவதும் அதை சிந்தித்து இந்த ஒரு யோகத்தை அவர் வடிவமைத்தார்கள். அப்போ என்ன பண்ணிட்டார், உடற்பயிற்சியிலே அந்த ஆசனம் பிராணாயாமம் கொடுக்கப்பட்டு விட்டது. இப்போ அதுக்கு அடுத்து நேரடியாக அக்கினி தீட்சை. அப்போ எங்கே வர்றாரு? அந்த ஒவ்வொரு மையமாக வரவில்லை. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை அப்படி வரல. நேராக என்ன பண்ணுறார், பைபாஸ் பண்ணி நேராக ஆக்கினைக்கு வர்றார். இதுதான் சிம்பிளிஃபைடு குண்டலினி யோகம். அப்போ அங்கு வந்து ஆக்கினை உணர்வை காட்டிய பிறகு அந்த உணர்வு சற்று இந்த புலன் உணர்விலிருந்து ஒரு ஒரு விடுதலைக்கான ஒரு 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 முன்னோட்டத்தை அது நமக்கு கொடுக்கிறதல்லவா? அந்த சுகத்தை லேசாக அதை அனுபவம் செய்து விட்டோம் என்று சொன்னால் அதன் பிறகு நான் அந்த மனிதனை முறைப்படியான பாதையில் கொண்டு வந்து விடலாம். maharishi அவர்கள் முறைப்படியான குண்டலினி யோகம் கொடுக்கவில்லை என்று யாரும் சொல்ல முடியாது, நிச்சயமாக சொல்ல முடியாது. இது என்ன எளிமையான குண்டலினி யோகம் என்று சொன்னால், எளிய முறை குண்டலினி யோகம் என்பது எதுவரை என்று சொன்னால் நேரடியாக ஆக்கினை துரியம் கொடுத்தது வரைக்கும் தான் எளிய முறை. அதன் பிறகு அந்த மனிதன் சற்று பக்குவம் அடைந்த பிறகு அதே மனிதனுக்கு 9 மைய thavam என்று நேரடியாக அதே பாதையில் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். உண்மையான குண்டல் யோகத்தையும் கொடுத்திருக்கிறார். அதனால் vethathiri maharishi எங்கேயும் டிபேட் ஆகலை. இப்படி செய்ததனால் தான் இத்தனை கோடி மக்களுக்கு இந்த யோகம் கொடுக்க கூடியதாக அமைந்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது இந்த சமுதாயத்தின் மீது இருக்கக்கூடிய பெரிய அக்கறை. இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய துன்பத்தை கண்டு அவர் மனம் பொறுக்க முடியாத ஒரு நிலையில் இதற்கு ஏதாவது தீர்வு கொடுக்க வேண்டுமே.
துன்பம் என்று இருந்தால் அதற்கு ஏதாவது செய்ய வேண்டுமே என்ற ஒரு வேட்கை, அப்படி கொடுத்ததுதான் இந்த குண்டலினி யோகம். அதே போலத்தான் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்களே, அதே போல இந்த சாந்தி யோகம் என்பதற்கும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். சாந்தி யோகம் என்பது எதற்காக? இந்த யோகத்திலே துன்பம் வந்துவிடக்கூடாது. இது இந்த யோகத்தில் மட்டுமல்ல, பக்தி யோகத்தில் கூட சில பேர் இவ்வாறு துன்பத்தில் சிக்கிக்கொள்கிறார்கள். எங்கு எந்த துன்பத்தில் இருந்தாலும் ஆக்கினை கொடுத்தவர்களுக்கு தலைபாரம் வந்தால் மட்டும்தான் சாந்தி கொடுக்க வேண்டும், அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்படியெல்லாம் சொல்லலை. அவர்களுக்கு கட்டாயம் கொடுக்க வேண்டும். ஆனால் ஒருவர் பக்தி யோகத்தில் கூட இதுபோல ஒரு நிலையில் அவர் சிக்கியிருக்கிறார் என்று சொன்னால் அவரையும் சாந்தி கொடுத்து அந்த துன்பத்தை போக்க வேண்டும் என்பதுதான் வேதாத்திரிய ஒவ்வொரு சீடர்களுக்கும் அவர் கொடுத்த ஒரு அறிவுரையாக இருந்தது. எந்த இடத்திலும் எந்த நிலையில் இருந்தாலும் அவர்களுக்கு சாந்தி கொடுத்து அந்த துன்பத்தை போக்குங்கள் என்றுதான் அவர் எங்களுக்கெல்லாம் அவர் அந்த பயிற்சியை கொடுத்தார். அந்த சாந்தி யோகம் என்பது இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய துன்பம் என்பதை போக்குவதற்காக, புண்ணியம் செய்வதற்காக அவர் கொடுத்த ஒரு கொடை. இந்த சாந்தி யோகத்தை வச்சுட்டு நாம் சமுதாயத்துக்கு புண்ணியம் செய்யணும்னா அவ்வளவு செய்யலாம், அவ்வளவு செய்யலாம். அப்போ இது ஆக்கினையை கொடுத்து அந்த ஆக்கினையில் தலகணம் வர்றதுக்குத்தான் சாந்தி என்று இப்பொழுதெல்லாம் சில ஆசிரியர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார். அதை மாற்றிக்கொள்ளுங்கள். இல்லை, இல்லை, எந்த நிலையிலும் துன்பம் என்று இருந்தால் அதை கொடுக்கலாம். வேறு நிலையிலும் துன்பம் வருமா என்று கேட்டால் வரும். அதீத பக்தியில் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது என்ன ஆகும் தெரியுமா? அந்த குண்டலினி ஆற்றல் தானாக மேலே எழும்பிவிடும். சில பேர் சாமி ஆடுறதை பார்த்துருப்பீங்க. அவர்கள் தன்னிலை மறந்து அப்படி ஆடுறதை பார்த்துருப்பீங்க. ஆனால் அவர்கள் குண்டலினி ரைஸ் ஆயிரும். ஆனால் இவர்கள் உடலை என்ன பண்ணிக்கிறாங்க? அசைத்து அசைத்து இவர்கள் அந்த அசைவை கொடுக்கும் பொழுது என்ன ஆகிறது? அந்த மேலே ஏறிய குண்டலினி அந்த சக்தி உச்சி வரைக்கும் செல்லாமல் அந்த முதுகுத்தண்டிலே எங்கேயாவது அது பிளாக்காகி நின்றுச்சுன்னு வச்சுங்க, அது என்ன ஆகுது? அந்த முதுகுல வலி, ஏதோ ஒரு வலி என்று அவர்கள் அவஸ்தைப்படுவார்கள். மருத்துவத்திற்கு சென்றால் மருத்துவத்தில் அதற்கு அவர்கள் தீர்வே இல்லை என்று அவர்கள் முதுகுத்தண்டிலே அதை ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய நிலைக்கு சென்றவர்களெல்லாம் இருக்கிறார்கள். இதற்கு என்ன தீர்வு? அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பூசாரிக்கு அதுக்கு தீர்வு தெரியாது. அவர் என்ன பண்ணுவார்? அப்படி திண்ணூரை போட்டு தலையில் ஒரு தட்டு தட்டுவார். அதில் சரியான ஆகணும் தான். ஆகலைன்னா என்ன பண்ணுறது?
அப்போ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு துன்பத்தில் இருப்பவர்களுக்கு கூட maharishi அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த சாந்தி யோகம் இருக்கிறது அல்லவா, அது சாதாரணமாக அந்த ஒரு நிலையில் இருக்கும்போது சாந்தி யோகம் மட்டும் கொடுத்தால் போதும். அதற்கும் மேல் அந்த பிரச்சனை துன்பம் அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் maharishi அவர்கள் அதற்கு கிளியரன்ஸ் என்று ஒன்று கொடுத்து அந்த சாந்தி யோகத்தை கொடுங்கள் என்று சொல்லியிருந்தார். ஏன் இப்போ இதை இங்கு நாம் இப்படி சொல்லுகிறோம் என்று சொன்னால், சாந்தி கொடுப்பது என்பதற்கு maharishi அவர்கள் அதற்கு கட்டணம் என்று எதையும் நிர்ணயம் செய்யவில்லை. இங்கு வாங்கி கட்டணம் கட்டி வாங்கியவருக்குத்தான் சாந்தி கொடுக்க வேண்டும் என்றும் அவர் சொல்லவில்லை. ஒரு ஊரில் இருப்பார், அங்கே ஆக்கினை வாங்கிடுவார், அவர் இன்னொரு ஊருக்கு மாறுதலாகி போயிடுவார், அங்கே போய் சாந்தி வாங்கிக்கலாம். நான் என்னுடைய மனைவிக்கு அப்படித்தான் வாங்கினேன். நான் ஆக்கினை வாங்கி ஒரு 15 நாட்களுக்குள் நான் மாறுதலாகி வந்து விட்டேன். வந்த ஊரில் போய் சாந்தி வாங்கி கொண்டேன். அப்படிதான் வாங்கினோம். அது மட்டுமல்ல, இது ஒருவரெல்லாம் ராஜயோகம் என்ற புத்தகத்தை படித்துவிட்டு அவராக dhiyanam செய்கிறேன் என்று செய்து அவருக்கு முதுகுத்தண்டில் ஒரு வலி ஏற்பட்டு அவர் மருத்துவமனையில் அட்மிட் ஆகி இருக்கிறார். முதுகுத்தண்டில் ஆப்ரேஷன் பண்ணணுங்கிற அளவுக்கு அவங்க சொல்லிட்டாங்க. என்னங்க செய்தீங்கன்னு கேட்டால், இது மாதிரி இந்த புத்தகத்தை படித்தேன், இந்த புத்தகத்தை படிச்சுட்டு நானாக செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டார். அவரை டிஸ்சார்ஜ் செய்து வீட்டுக்கு அழைத்து வந்து மன்றத்தில் கொண்டு கூட்டி வந்து அவருக்கு கிளியரன்ஸ் கொடுத்து அந்த சாந்தி யோகம் 3 நாட்கள் கொடுத்து அவர் பூரணமாக குணமாகிய அந்த அனுபவமும் எங்களுக்கு இருக்கிறது. இப்படியெல்லாம் நடந்திருக்கிறது. அவர் தீட்சை வாங்கவில்லை, ஆனால் அவர் ராஜயோகம் என்ற புத்தகத்தை படித்து அவர் அதில் சிக்கிக்கொண்டார். இந்த உலகில் பக்தி யோகத்திலும் ஞான யோகத்திலும் முறையாக இல்லாமல் எங்கெங்கோ போய் சிக்கிக்கொண்டு இருக்கக்கூடிய மனிதர்கள் நிறைய இருக்கிறார்களே. இவர்களுக்கெல்லாம் சாந்தி யோகம் கொடுத்து அந்த துன்பத்தை போக்குவது என்பது நமக்கு கிடைத்த ஒரு பேறு அல்லவா? அந்த புண்ணியத்தை நாம் செய்ய வேண்டுமா வேண்டாமா? ஒரு தனி மனிதனை செய்ய வேண்டும். அந்த அளவுக்கு maharishi அதுக்கு இவ்வளவு சாந்தி யோகத்துக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதற்காகத்தான் இன்றைய இந்த சாந்தி யோகம் என்பது ஒரு பெரிய புண்ணியம் என்பது. இதை செய்ய வேண்டும். இதை செய்தோம் என்று சொன்னால் எங்கே இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனையில் இருப்பவர்களுக்கு நமது மையங்கள் அதை கொடுத்து அந்த துன்பத்தை போக்கியது என்று சொன்னால் vethathiri maharishi அவர்களுக்கு பெருமை. இதை உலகம் முழுவதும் அவர் சொல்லுவார். அது நமது வேதாத்திரியினுடைய தத்துவத்தை உலகுக்கு கொண்டு செல்வதற்கு அதுதான் பாலமாக இருக்கும். இதை செய்வதற்கு பதில் இதற்கு இந்த 2000 ரூபாய் பணம் முக்கியம் அல்ல, வேதாத்திரியம் என்ற ஒரு தத்துவமும் அந்த பயிற்சியும் உலகுக்கு செல்ல வேண்டும் என்பது நோக்கமாக இருந்தால் அதை கொடுக்க வேண்டும். துன்பம் போக்குதல், இதுக்கு தாங்க நம்ம தொண்டு செய்கிறோம். எதுக்காக நாம் இந்த அமைப்பு வச்சிருக்கிறோம்? சமுதாயத்தில் மக்களுக்கு தொண்டு செய்வதற்காக வைத்திருக்கிறோம். இப்போது இந்த பணம் என்ற ஒன்று இந்த தொண்டை மறைக்கிறதே.
அப்போ இது வேதனையாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. அப்போ பணம் என்பது இந்த தொண்டு செய்வதற்கு, அந்த இடத்தை பராமரிப்பதற்கு பணம் வேண்டும் என்பது உண்மைதான். அது நம்ம தீட்சை கொடுக்கறதுக்கு, பயிற்சி கொடுக்கறதுக்கெல்லாம் பணம் என்பது உண்மைதான். ஆனால் சாந்தி யோகம் என்பது மட்டும் உலகில் துன்பம் இருக்கக்கூடிய நிலை, துன்பத்தை போக்கக்கூடியது. அது மற்ற யோகம்லாம் நாம் பயிற்சி கொடுக்கறது, இது துன்பத்தில் இருக்கிறவருக்கு துன்பத்தை போக்குவது. ஒரு முறை ஒரு பெரிய ஒரு ஆசிரமம், பெரிய ஞானி என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் அந்த ஞானி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாரே அவர் நடத்தக்கூடிய ஒரு முகாமிலே ஒரு 5 நாட்கள் அதில் போய் ஒரு அம்மா இருந்திருக்கிறாங்க. 3வது நாள் அவர்களுக்கு ஒரு பிரம்மை மாறி ஆகி அவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஆகிவிட்டது. உடனே அந்த ஞான நிலையை கொடுக்கக்கூடிய நிலைக்குன்னு என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அவங்களே இவரை முதலில் வெளியே அனுப்புங்கள், ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்துருங்கன்னு சைக்காட்ரிக் டாக்டர் கொண்டு போய் சேர்த்து விட்டார்கள். அவர் சேர்த்து அங்கே ஒரு ஊசியை போட்டுட்டு அவர் எங்கள் ஊருக்கு வந்து விட்டார். வந்த பிறகு இங்கே எந்த சைக்காட்ரிக் டாக்டர்கிட்ட கூட்டு போகிறது அப்படிங்கிறதுக்காக எங்களுக்கு ஃபோன் பண்ணுறார். அவர் எங்கள் அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய அவருடைய மனைவி. அப்பொழுது என்ன நடந்தது என்று கேட்கும் பொழுது, இப்படி ஒரு யோக பயிற்சியிலே 3 நாள் இருந்ததில் இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறோம். நாங்கள் மன்றத்துக்கு அந்த பெண்ணை அழைத்து இதே போல் கிளியரன்ஸ் கொடுத்து சாந்தி யோகம் கொடுத்து 3 நாட்களில் அவர்கள் நார்மலான நிலைக்கு வந்து அவர்கள் நார்மலாகிவிட்டார்கள். சைக்காட்ரிக் ஆஸ்பத்திரிக்கே செல்லவில்லை. அப்போ இதற்கெல்லாம் இதை செய்வது வேதாத்திரிய சீடர்கள் செய்யக்கூடிய புண்ணியமா இல்லையா? பல அனுபவங்கள் இருக்கிறது. ஏன் இன்றைக்கு இந்த சிந்தனையினுடைய தலைப்பை இப்படி கொடுத்திருக்கிறோம் என்று சிந்தனை செய்து பார்க்கிறோம். ஏன் சாந்தி யோகம் என்று மட்டும் கொடுத்திருக்கலாமே? சாந்தி யோகம் என்பது ஒரு புண்ணியம் என்று ஏன் சொல்லுகிறோம் என்று சொன்னால், அதுதான் உண்மையான தொண்டு. யோகத்திலே போய் துன்பத்தில் சிக்கிக்கொண்டவர்களை துன்பத்திலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஆயுதத்தை maharishi அவர்கள் கொடுத்தார்கள். maharishi அவர்களுக்கு இது எங்கிருந்து கிடைத்தது? பரஞ்சோதி மகானிடமிருந்து கிடைத்தது. maharishi அவர்களை சொல்வார்கள், இந்த சாந்தி யோகத்தை maharishi அவர்களுக்கு கொடுத்தது யாரு? பரஞ்சோதி மகான். அந்த பரஞ்சோதி மகானிடமிருந்து அதை பெற்ற பிறகுதான் maharishi அவர்கள் இந்த குண்டலினி யோக, எளிய முறை குண்டலினி யோகம் என்பதை வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள். ஆக இந்த சாந்தி யோகம் வருவதற்காக maharishi சொல்லுவாங்க, பரஞ்சோதி மகான் எப்படியெல்லாம் அதுக்கு முயற்சி பண்ணாருன்னு சொல்லுவாங்க. அந்த சுடுகொட்டை என்று சொல்வார்கள். அந்த கல்யாண முருங்கையினுடைய அந்த விதை, அதை தேய்த்தோம் என்று சொன்னால் அவ்வளவு சூடாக இருக்கும். நன்றாக தேய்த்து மூலாதாரத்தில் வைத்துக்கொண்டு அந்த சூட்டோடு உட்கார்ந்து போகிறான். அந்த மூலாதாரம், அந்த சாந்தி யோகம் வருவதற்கு அப்படியெல்லாம் அவர்கள் முயன்றிருக்கிறார்கள்.
இதை எளிமையாக இறக்கி கொடுக்கக்கூடிய இறங்குபடி thavam என்று maharishi கொடுத்திருக்கிறாரே. யாருக்கு வேணாலும் இதை கொடுக்கலாம். எந்த ஒரு மனிதன் துன்பத்தில் இருந்தாலும் முதுகுத்தண்டு பிரச்சனை இருக்கக்கூடிய அனைவருக்கும் கொடுக்கலாம். ஆக்கினை தீட்சை கொடுத்து தலைபாரம் இருப்பவர்களுக்கு மட்டும் அல்ல, சாதாரணமாக இருப்பவர்களுக்கும் கொடுத்து பாருங்கள். அவர்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்க, அது போகட்டும், நீங்கள் இதையும் கொடுங்க, கொடுத்து பாருங்கள். அவர்களுக்கு பெரிய ஆப்ரேஷனில் போய் நிற்கிறது கூட தடுக்கப்படும். ஏன் இது நடக்கிறது என்று சொன்னால், இது எதனால் நடக்கிறது என்று சொன்னால், இந்த உலகியல் வாழ்க்கையில் இருக்கிறார்களே அவர்களுக்கு இந்த முதுகுத்தண்டில் இருக்கக்கூடிய அந்த விசுத்தியிலிருந்து மூலாதாரம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த முதுகுத்தண்டின் மையத்திலே அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த நமது பஞ்சபூத உறுப்புகளினுடைய 5 உறுப்புகள் இருக்கிறது அல்லவா, அதனுடைய முக்கியமான அந்த பாயிண்ட்ஸ் முழுதும் இந்த விசுத்திக்கும் மூலாதாரத்துக்கும் இடையில அந்த மையத்தில் தான் இருக்குது. அப்போ இந்த உறுப்புகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளினுடைய அந்த தாக்கம் இந்த இடத்திலும் இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது இந்த யோகம் செய்தாலோ அல்ல அதீத பக்தி செய்தாலோ, சில பெண்கள் எல்லாம் இந்த எலுமிச்சம்பழத்தை திருப்பி வச்சுட்டு துர்கிக்கு முன்னாடி அப்படியே வேண்டுதல் வைப்பாங்க. அப்போ என்ன ஆயிரும், அது குண்டலினி ரைஸ் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக ரைஸ் ஆயிரும். இவங்களுக்கு இப்போ ஏதோ ஒரு இந்த 5 உறுப்புகள் ஏதாவது ஒரு பிரச்சனையோடு இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது போய் என்ன ஆயிரும், அந்த இடத்துல போய் அந்த மையத்தில் போய் லாக் ஆயிரும். அப்போ அவர்களுக்கு முதுகு வலி என்று பிரச்சனை வந்து கொண்டிருக்கும். அப்போ இந்த பிரச்சனைக்கு தீர்வு தெரியாமல் நிறைய பேர் மருத்துவமனைக்கு அலைந்து கொண்டிருக்கக்கூடியதை பார்க்கிறோம். அதீத பக்தி, இந்த அதீதமாக அந்த சாமி ஆடுறவங்க, இதே போல் அந்த முறை இல்லாமல் புஸ்தகத்தை படிச்சுட்டு இந்த யோகத்தை செய்பவர்கள், அல்லது வேறு ஒரு அமைப்பில் நாங்கள் dhiyanam கற்றுக்கொண்டு இப்படி செய்தோம் என்று சொல்பவர்கள், இதே போல் இந்த வாசி யோகத்தை எல்லோரும் எங்கெங்கேயோ சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை நான் கற்றுக்கொண்டு செய்தேன் என்று அதில் சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. இப்படி யாராக இருந்தாலும் vethathiri maharishi அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த சாந்தி யோகம், அதை கிளியரன்ஸ் என்ற அடிப்படையில் கிளியரன்ஸ் செய்து அந்த சாந்தி யோகத்தை இறக்கி ஒரு 3 நாட்கள் அதை கொடுத்து விட்டோம் என்று சொன்னால், இதை விட புண்ணிய செயல் வேறு எதுவும் இருக்க முடியாது. ஒரு மனிதனுடைய பெரிய துன்பத்தை போக்குகிறோம் என்று சொல்லுகிறோம். இப்போ நாமெல்லாம் குண்டலினி யோகம் பெற்றுக்கொண்டு அகத்தாய்வு செய்து பிரம்மஞானம் முடித்து அதுக்கப்புறம் நம்ம வந்து நமது கர்மவினையெல்லாம் கழிப்பதற்காக தொண்டு செய்ய வேண்டும், ஈகை செய்ய வேண்டும், புண்ணியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்கிறோமே, இது எவ்வளவு பெரிய புண்ணியம். இப்பொழுது நான் சொல்வதிலிருந்து உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இது எவ்வளவு பெரிய புண்ணியம். இந்த சாந்தி யோகம் கொடுப்பதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் ஒரு பெரிய அரிய புண்ணியம் இது, அரிய புண்ணியம். அருள்நிதியாக இருப்பவர்கள் தீட்சை கொடுப்பது என்பதை கூட நாம் அந்த மன்றத்தில் வைத்துத்தான் கொடுப்போம், வெளியில் கொடுக்க மாட்டோம். இப்படி ஒரு டிக்ளரேஷன் நம்ம கொடுத்துருப்போம், maharishi க்கு உறுதிமொழி கொடுத்துருப்போம்.
ஆனால் maharishi யிடம் சில நேரங்களில் நாங்கள் கேட்டதுண்டு, சாமி எங்கேயோ போன இடத்துல இது மாதிரி ஒருத்தர் பிரச்சனையில் இருக்கார், அவருக்கு கிளியரன்ஸ் கொடுத்து சாந்தி கொடுக்கலாமா, அவங்க வீட்டிலேயே வச்சு கொடுப்பா, இது ஒரு பெரிய புண்ணியம் என்று maharishi சொல்லியிருக்கிறார். இதுக்கு நீ மன்றத்துக்கு கூப்பிட்டு வரணும் கூட அவசியம் இல்லை, சாந்தி கொடுக்கறது அங்கே கொடுப்பா அப்படின்னு இருக்கார். ஏன்? துன்பம் போக்கக்கூடியது என்று சொன்னால் அதை உடனடியாக செய்பவர் தான் வேதாத்திரிய சீடராக இருப்பார். அப்போ இந்த சாந்தி யோகம் என்ற ஒன்று கிடைத்த பிறகு பதஞ்சலி யோகத்தின் யோக சூத்திரத்தையே அவர் சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்காருன்னு சொன்னால் இந்த சாந்தி யோகம் எப்படிப்பட்டது? ஆக இந்த சாந்தி யோகம் என்பது ஒரு பெரிய புண்ணியம் என்பதை வேதாத்திரிய சீடர்கள் நாம் உணர வேண்டும். இது பெரிய தொண்டு. இந்த தொண்டை செய்தாலே வேதாத்திரியம் உலகம் முழுவதும் அது பரவுவதற்கான ஒரு பெரிய ஒரு தளமாக அமைந்துவிடும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. ஆக இந்த சாந்தி யோகம் என்பது இதனுடைய விளக்கம் நமது சிந்தனையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சாந்தி யோகம் இது ஏன் இது இப்படி கொடுக்க வேண்டி இருக்கிறது என்று சொன்னால், மனிதனுடைய முதுகுத்தண்டு வெற்றிக்கலாக மாறிடுச்சு. அப்போ இது சாந்தி யோகம் கொடுத்தால்தான் முடியும். இந்த பிரச்சனை இந்த ஐந்தறிவு ஜீவன் வரை வராது. ஏன் என்று சொன்னால் அது பிளாக் ஆகிறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா முதுகுத்தண்டு ஹரிசாண்டலாக இருக்குது, இங்கே வெற்றிக்கலாக இருக்குது. வெற்றிக்கலாக இருக்கும்போது இது உயரும் போது அங்கு இது இடையில் நின்று கொண்டு ஏதாவது சிக்கிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் இந்த வெற்றிக்கலாக இருக்கும் பொழுது உயர்ந்தால்தான் அந்த ஒரு ஞானம் என்பதை அடைய முடியும். ஆறாவது அறிவு என்பது அப்பொழுதுதான் இங்கே சாத்தியம். வெற்றிக்கலாக இருந்தால் தான் சாத்தியம். மனிதனுடைய முதுகுத்தண்டு வெற்றிக்கலாக வந்ததுக்கு காரணமே ஆறாவது அறிவு செயல்படுவதற்காக. ஆனால் அது செயல்பட வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் அது என்ன வந்துவிடக்கூடாது, இடையில் சிக்கிக்கொள்ளக்கூடாது. அப்போ அதற்கு ஒரு பெரிய தீர்வு இந்த உலகத்தில் இதற்கு ஒரு பெரிய தீர்வு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அது அருட்தந்தை vethathiri maharishi கொடுத்த சாந்தி யோகம். இந்த நேரத்தில் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களை நன்றி உணர்வோடு நினைப்பதோடு அவருக்கு சாந்தி யோகம் கொடுத்த பரஞ்சோதி மகான் அவர்களையும் மானசீகமாக நினைந்து அவர்களுக்கு நன்றி கூறிக்கொள்வோம். இவ்வாறு இந்த சாந்தி யோகம் என்பது ஒரு பெரிய புண்ணிய செயல். இந்த நிலை எங்கு இருந்தாலும் அதை செய்து அந்த புண்ணியத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்று சொல்லி நல்ல சிந்தனைகளை சமுதாயத்தில் விதைத்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். வாழ்க வளமுடன்.